போர் வந்து ஒரு மணிக்கு ஆரம்பிக்குது நைட்டு.
ம். நைட்டு.
பத்து நிமிஷத்தை நீங்கள் பாகிஸ்தானை கூப்பிட்டு, நாங்கள் உங்கள் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அடிக்க போகிறதில்ல, நாங்கள் வெறும் டெரரிஸ்ட்டை தான் அடிக்க போகிறோம், இனிமேல் இந்த உங்கள் ஏர் டிஃபென்ஸை நாங்கள் கை வைக்க மாட்டோம், we are only going behind terrorist இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு எதுக்கு நீங்கள் பாகிஸ்தானை கூப்பிட்டு சொன்னீங்க?
ம்.
இப்போ நான் உன்னை அடிக்க போகிறேன்னா உன்னை கூப்பிட்டு சொல்லுவேன்னா, டேய் உன் வீட்டில் வச்சு ஆளை வச்சு அடிக்க போகிறேன்னு?
இது ஒரு ராஜதந்திரம்னு பார்க்க முடியாதா சார்?
என்ன ராஜா? அதனால தான் அவன் உன்னை அஞ்சு பிளேன் விழுந்தது.
சார்,
இது இப்போ பிளேன் விழுந்ததுங்கிறீங்கல்ல, ஏர் டிஃபென்ஸ் நீங்கள் அடிக்க போகிறது இல்லைன்னா ஏன் பாகிஸ்தான் அஞ்சு பிளேன் சுட்டான்?
இது வந்து இரு நாட்டுக்கும் உள்ள இருக்கிற சண்டை கிடையாது அப்படிங்கிறத மென்ஷன் பண்றதா புரிஞ்சுக்கலாம்ல
அப்போ அது அது எதுக்கு கூப்பிட்டு உன்கிட்ட சொல்ல போறியா? எதிரிய உன் ஊரில் வந்து குண்டு போட போகிறேன்னா அவன் சும்மா இருப்பானா?
சார்? அவன் அப்படின்னா நம்ம பாகிஸ்தானை எதிரியா பார்க்கல.
அப்போ எது சொல் வா எது அப்போ அப்போ எதிரியாக பார்க்கலன்னா வார் கிடையாது. நீ என்ன சொன்ன? அப்போ வந்து சிந்தூர் வாருன்னா பேசக்கூடாது. எதுக்கு பிரதமர் ட்ரெஸ்ஸை போட்டு நின்னாரு?
நாங்க வந்து
டெரரிஸ்ட்டு வார்னா ஊரில் போஸ்டர் போட்டு எதுக்கு நிற்கிறாரு?
ம்.
ஒரு போர் வாருன்னு எல்லா நியூஸும் சொல்லிட்டு கோடி மீடியா கராச்சி விழுந்துருச்சு, பிஓகே பிடிக்க போகிறோம். அப்போது பத்து நிமிஷத்தில் நீங்கள் ஏன் பாகிஸ்தானை கூப்பிட்டீங்க?
ஆனா
ஜெனிவா convention என்ன சொல்லுதுன்னா, போருக்கு முன்னாடி போருன்னு இன்ஃபார்ம் பண்ணும்.